வணக்கங்க, my hobby channel Rajeshwari. இன்றைக்கி ஒரு அறுவடை வீடியோ தாங்க பார்க்குறோம். ஒரு தரமான அறுவடை. பூக்கள் இருக்குது. செம்பருத்திலேருந்து ஆரம்பிச்சுக்கோங்க. செம்பருத்தி பூக்கள், அடுத்து கத்திரிக்காய். கத்திரிக்காயில் ரெண்டு ரகம் இருக்குங்க. இப்போதைக்கு ரெண்டு ரகம் போட்டிருக்கேன். இதெல்லாம் விதைகளுக்கு விட்டுருக்குங்க. விதைகள் வரணும். இந்த செ இந்த செடி எனக்கு நல்லா வருது, காய்கள் நிறையா கொடுக்குதுங்கிறதுனால இந்த ரகமும் நான் வந்து விதைகளுக்கு விட்டுருக்குறேன். கொத்து கொத்தாக வரும், பார்த்திங்கன்னா தெரியும், கொத்து கொத்தாக வரும். இருங்க, இந்த கத்திரிக்காய் எங்கே இருக்குதுன்னு பார்க்கலாம். நிறையா இருக்குது. இது முள் கத்திரிங்க. ஆனால் இது சேலம் முள் கத்திரி கிடையாது. இருங்க ஒரு நிமிஷம். இது ஒரு விதமான முள்ளுங்க. பாருங்க, மேலே முள் முள்ளாக இருக்கும். இந்த செடியிலையும் முள் முள்ளாகவே தான் இருக்கும். இது வந்து கத்திரி நிறைய வருங்க காய். மாடி தோட்டத்தில் வச்சுருக்க காய்களை வந்து இந்த மாதிரி கட்டரில் கட் பண்ணுறது பெட்ருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா கையில் இழுக்கும்போது செடி வந்து வேர் அசைஞ்சு கொடுத்துக்கும். அதனால் கட்டரில் கட் பண்ணுறது பெஸ்ட்டுங்க. இதிலெல்லாம் காய் இருக்குங்க, காய் இருக்குது. அதெல்லாம் நெக்ஸ்ட் டைமுக்கு வரும், நெக்ஸ்ட் வீக்குக்கு வரும். இதுலேயும் காய் இருக்குது, இதில் வருது. இந்த செடியில் இங்கே ஒரு காய் இருக்குது. இது பாருங்கள், இந்த ரகம். ஆசைக்கு இந்த தடவை கத்திரி செடியை வச்சிங்க எவ்வளோ காய் பறிக்க முடியுமோ அவ்வளோ பறிச்சிட்ருக்குங்க. வார வாரம் நிறைய காய்கள் வந்துட்டுருக்கு. அப்படியே வாங்க, அந்த பக்கம் போயிடலாம். அந்த லேயருக்கு வெண்டைக்காய் இருக்குங்க, சிகப்பு வெண்டை.
நல்லா அழகாக வளர்ந்துருக்குது. அவரை செடி அவரை எல்லாம் சாம்பாரில் போடுறதுக்காகங்க. இதெல்லாம் காய் இப்போ தான் வைக்குது. இதில் ஒரு ரெண்டாவது மூணாவது ஈல்டு எடுத்துட்டுங்க செடி அவரையெல்லாம். இங்கே ஒரு வெண்டை இருக்குது. இது யானை தந்த வெண்டை என்னன்னு தெரில, ஆனால் முத்தல் முத்துற மாதிரி இருக்குது. அதனால் இந்த வெண்டையும் பறிச்சிடுவோங்க. கத்திரி இன்னும் வேறு எங்கே இருக்குது? மிளகாய், கருப்பு மிளகாய், கருப்பு மிளகாய்ங்க, அது கொஞ்சம் பறிச்சுப்போம். அடுத்து இந்த மிளகாய் இருக்குது, இந்த மிளகாயும் கொஞ்சம் பறிச்சுக்கலாங்க. ஏன்னா ஒவ்வொரு டைமும் ஓடிறதுக்கு பதிலாக இங்கே இருந்ததுன்னா பறித்து வச்சுக்கலாம். இதெல்லாம் பழுக்கட்டுங்கண்ணு. இதெல்லாம் இதுக்கு விதைகளுக்காகட்டும். பாரு கருப்பு மிளகாய் அங்கே இருக்குது பாரு, இந்த செடி. கருப்பு மிளகாய், பச்சை மிளகாய், அவ்வளோதானா? இருக்குண்ணு. கத்திரிக்காய் இதில் இருக்கா பக்கம். இந்தா இதில் பச்சை மிளகாய், இந்த கருப்பு மிளகாய் நல்லா பெருசாக இருக்கிறது மட்டும் பறி. இன்னும் கொஞ்சம் சின்னதாக இருக்கலாம், வரட்டும். அதெல்லாம் நிறைய விதை கேட்குறாங்க, விதைகளுக்கு கொடுக்கலாம். நிறைய பரவலாகட்டும். கத்திரிக்காய் வேறு எங்கே இருக்குது பாரு.
இங்கே வாம்மா, இந்த கத்திரிக்காய் பறிக்கிற எடுத்து போடுவா. ஐ, அதிலே விழுந்துச்சு. முள் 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 குத்திக்காதும்மா. இரு இரு. இங்கே பாரு, இங்கே ஒரு காய் இருக்குது. ம், இன்னும் இருக்குது குட்டி காய்கள். அதே காய் வருது. இது எடுமா, இது தம்மட்டை எடுத்துக்கலாம். இது ஆமாம், தம்மட்டை வர. இது காய் இப்போ தான் கொஞ்சம் பெருசாகுது, வரட்டும். பூ வைக்குது. எலுமிச்சங்கன்னில் ஏதாவது காய் இருக்கா? இன்னும் பூ வச்சு காய் வரல. மிளகா இங்கே கொண்டாம்மா. இன்றைய அறுவடைங்க. தம்மட்டை, அப்புறம் செடி அவரை, அப்புறம் இந்த ரெண்டு ரகமான கத்திரி. இது ஒரு ரக கத்திரி, இது ஒரு ரக கத்திரி, ரெண்டு ரகமான கத்திரி. செம்பருத்தி பூ, கனகாமரம். இதில் ரெண்டு ரகமான வெண்டை, சிகப்பு வெண்டை, நாட்டு வெண்டை, பச்சை வெண்டை. அப்புறம் மிளகாயில் பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய், கருப்பு மிளகாய். இங்கே பாருங்களேன், கலர் கலராக சிகப்பு, ஆரஞ்சு, இந்த சிகப்பு, பச்சை, இதுலேயே ஒரு வகையான பச்சை கலருன்னு கலர் கலரான அறுவடைங்க. தரமான அறுவடைங்க இன்றைக்கி எங்களுக்கு.